தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்களுடைய கட்சி அறிவிப்பு நடந்து ஒரு ஆறு ஏழு மாசம் ஆனாலும் அதனுடைய கட்சியினுடைய கொடி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்னைக்கு தான் வந்து வெளி பண்ணி வெளியே வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கட்சிக்கான ஒரு பாடலும் வெளியிட்டிருக்காங்க. ஆரம்பிச்ச நாள்ல இருந்து சர்ச்சையும் பிரச்சனையும் அதுக்கப்புறம் வந்து திருத்தங்களும் நடக்கிறது வாடிக்கையா போச்சு தமிழக வெற்றி கழகத்துல. இது நான் ஒரு குறையா சொல்லல, ஆனா தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன குறைகளை திருத்திக்க கூடிய ஒரு இடத்துலதான் விஜய் அவர்களோ தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளோ இருக்காங்க அப்படின்றத தெளி தெளிவா தெரியுது. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்றதுல வந்து இக்கு விட்டுட்டாங்க, இது கூட பார்க்கலையா, என்ன ஒரு இதுன்னு சொல்லிட்டு தமிழ் மேல பற்று இல்லையான்ட்டு தமிழ் ஆர்வலர்கள் நிறைய பேர் கொந்தளிச்சாங்க. திமுக உடன்பிறப்புகள்லாம் ஐயையோ நம்ம சோத்துலதான் மண்ணள்ளி போடுறாங்கன்னு சொல்லி அவங்களும் அவங்க பங்குக்கு கொஞ்சம் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த பக்கம் ரஜினி ரசிகர்கள், ரஜினிக்கும் விஜய்க்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனா இந்த ரசிகர்கள் பண்ற வேலை இருக்கு பாருங்க, எப்படி அஜித் விஜய்க்கு வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி அரசியல் சார்ந்து விஜய் அவர்களை ரஜினியோட ஒப்பிட்டு இவர்களே ஒரு சண்டையை வந்து மூட்டிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் செஞ்ச ரஜினி ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி இன்னைக்கு வந்து கட்சியினுடைய கொடியை வெளியிட்டிருக்காரு. அங்கதான் ஒரு பிரச்சனை வந்து இன்னைக்கு கிளம்பியிருக்கு. பிஎஸ்பி, பகுஜன் சமாஜ் பார்ட்டி, இந்த கட்சியை வந்து நம்மளுக்கு வெகு நாட்களா நிறைய பேருக்கு வந்து தெரியாது. சமீபத்துல அந்த கட்சியினுடைய மாநில தலைவரான திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலைக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி ஒரு கட்சி, ஒரு தேசிய அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி, ஒரு தலித்களுக்கான ஒரு கட்சி அப்படின்றது இருக்கு அப்படின்றது தெரிய வந்தது. அந்த கட்சி இன்னைக்கு வந்து இன்னொரு விஷயத்த வந்து கிளப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்க வந்து கொடியில யானை வந்து இருக்கிற மாதிரி போட்டிருக்கீங்க, நாங்க வந்து ஒரு தேசிய அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சி, எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் தான் யானை, அதை நீங்க பயன்படுத்தக்கூடாது, இது நாங்க தேர்தல் ஆணையத்துல வந்து வழக்கா தொடுக்கிறதுக்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயம்தான் சில இடங்கள்ல சர்ச்சைகளா சில இடங்கள்ல மீம்ஸ்களா வந்து கிளம்பிட்டு இருந்தது. ஸோ ஆனந்தன் ஒருத்தர் இருக்காரு, அவர் பிஎஸ்பிக்கு மாநில தலைவராக இப்ப இருக்காரு அப்படின்றது இந்த சர்ச்சை மூலமா நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். இந்த சர்ச்சைக்கு தமிழக வெற்றி கழகமும் விஜய் அவர்களும் செவி சாய்ப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இது செவி சாய்க்க வேண்டிய விஷயமா அப்படின்றத ஒரு டிபேட்டபிள் தான். அவர் சொல்றது உண்மையாட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆஹ் அண்ணன் வேல்முருகன் கூட சொல்லியிருந்தாரு, இங்கிலீஷ்ல எங்களுடைய கட்சி பேரும் டிவிகேன்னு வரும், அவங்களுடைய கட்சி பேரும் டிவிகேன்னு வரும், இது வந்து பல குழப்பங்களை உண்டாக்கும், நாங்க தேர்தல் ஆணையத்தை வந்து முறையிட போறோம்னா பேசியிருந்தாங்க. அது வந்து அப்படியே வந்து சப்புன்னு போயிடுச்சு. ஏன்னா தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ரொம்ப தெளிவா வந்து வரையறை பண்ணி அதை ஒரு ஹேண்ட்புக்காவே வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட ஆஹ் அரசியல் கட்சிகளுக்கான சின்னங்கள் ஒதுக்கீடு இந்த மாதிரியான ஒரு ஹேண்ட்புக் வந்து இருக்கு. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா அங்கீகாரம் பெற்று ஒரு சின்னம் உங்களுக்காக தனிப்பட்டு ஒதுக்கப்பட்டால் அந்த சின்னத்தை வேற யாரும் தேர்தல்கள்ல பயன்படுத்தக்கூடாது, முடியாது அப்படின்றதுதான் தேர்தல் ஆணையம் சொல்றது. குறிப்பா தேர்தல்ல போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கு ஒதுக்கப்படக்கூடிய சின்னத்தில் இந்த மாதிரியான அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் சின்னங்களை கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் அந்த தெளிவான விளக்க உரை. ஆனா கட்சி கொடியில என்ன வேணா பயன்படுத்தலாமா, நீங்க அந்த சின்னத்தை கட்சி கொடியில பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து தேர்தல் ஆணையம் எந்த ஒரு தெளிவான வரையறையும் கொடுக்கல. ஆனா எந்த ஒரு கட்சியுடைய ஆஹ் அதனுடைய கொள்கையிலேயோ இல்ல அந்த கட்சியினுடைய கொடியிலேயோ பாட்டுலேயோ இதுல வந்து தலையிடுறதுக்கு தேர்தல் ஆணையம் தன்னுடைய எல்லையை வந்து விரிவுபடுத்தல. அதுல அவங்க தலையிட மாட்டாங்க. முக்கியமா இந்த யானை அப்படின்ற ஒரு சின்னத்தினால இந்த கொடியில இருக்கக்கூடிய இந்த யானைகளை வந்து அகற்றப்படுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சர்ச்சைகள் வந்து எப்படி ஈக்கு மாத்துறாங்களோ அந்த மாதிரி வந்து இங்க வந்து இதையும் மாத்துவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒரு ஒரு ரூமர் தெரிஞ்ச மாதிரி வந்து பேசிக்கிட்டு அப்படியே கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. As per election commission bylaw நான் இங்க தெளிவுபடுத்த விரும்புறேன், அதற்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த வழக்கு வந்து தேர்தல் ஆணையத்துக்கோ இல்ல நீதிமன்றத்துக்கோ போனாலும் அவ்வளவு சீக்கிரத்துக்கு நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு பலம் வாய்ந்த ஒரு அணியா வந்து அரசியல்ல இன்னைக்கு களம் காணக்கூடிய விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகம் அவர்களுக்கான லீகல் விங் அப்படின்றது ரொம்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நம்புறோம். ஸோ அவங்க இதெல்லாம் ரெக்கவர் பண்ணி ஆல்ரெடி வந்து இதெல்லாம் டிஸ்கஷன் ஆயிருக்கும் அப்படின்றதையும் நான் நம்புறேன். இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.